அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றித்தரக்கூடிய, இன்னும் ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு 10 திக்ருகளினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் அன்றாடம் ஓதக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். இந்த 10 திக்ருகளையும் தினமும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் கஷ்டங்கள் இருக்காது அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே இந்த சிறப்பு மிகுந்த 10 திக்ருகளையுமே நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அனைவருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். முதலாவது திக்ரு கலிமா தௌஹீத். இந்த ஒரு கலிமாவிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இதை நம்ம ஒரு முறை சொன்னால் கூட 5 விதமான பலன்கள் நமக்கு கிடைக்குது. முதல்ல நம்ம ஓதுற அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குது. அடுத்தது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடுத்தது இதை ஓதுற நாள் முழுவதும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் இன்னும் பல பிரச்சனைகள்லிருந்தும் அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கிறான். அடுத்தது அடிமையை உரிமையை விட்ட நன்மை கிடைக்குது. இன்னும் இஸ்மாயிலின் சந்ததியினரில் ஒருவரை உரிமை விட்ட நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த ஒரு கலிமாவை நம்ம எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய நன்மைகளை அல்லாஹ் தஆலா எழுதிக்கிட்டே இருப்பானாம். இது அவ்வளவு சிறந்த ஒரு கலிமா. இன்னும் தூக்கத்தில் நம்ம விழிச்சா கூட இந்த கலிமாவை நம்ம ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் தஆலா கபூல் செய்கிறான். எனவே இந்த கலிமாவை நம்ம 10 முறை நம்ம ஓதிக்கணும். இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு திக்ருகளையும் நம்ம 10 முறை ஓதணும், அதற்கு குறையக்கூடாது. இரண்டாவது திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். அல்லாஹ்வே வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனே தெளிவான உண்மையின் அரசனாக இருக்கின்றான். இந்த ஒரு திக்ரானது நமக்கு பலவிதமான சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு திக்ரை ஓதுறவங்களுடைய வீட்டில் அல்லாஹ் தஆலா கஷ்டத்தை கொடுக்க மாட்டானாம், வறுமை இருக்காதாம். இன்னும் கபரில் கேள்வி கணக்கு நமக்கு இலகுவாக இருக்குமா. இன்னும் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காதாம். அடுத்தது சொர்க்கம் நமக்கு கடமையாக இருக்குமா. எனவே இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் 10 முறை நம்ம ஓதிக்கலாம். இன்னும் இதற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. மூன்றாவது திக்ரு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த ஒரு திக்ருக்குமே பல சிறப்புகள் இருக்குது. அதாவது இந்த திக்ரை நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் கொடுக்குறானாம். நம்மை விட மற்றவர்கள் அதிகமாக ஓதனா மட்டும்தான் அந்த அளவுக்கு நன்மைகளை சம்பாதிக்க முடியுமா. இன்னும் அல்லாஹ் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உன்னை புகழக்கூடிய வார்த்தைகளை எனக்கு கற்றுக்கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேட்டபோது இந்த ஒரு கலிமாவை தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப நீங்கள் இதையே ஓதுங்க, இது ஒன்றே போதுமானது அப்படின்னு சொல்லப்பட்ட அற்புதமான கலிமா. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே அல்லாஹ் நன்மைகளை அதிகப்படுத்துவான். இன்னும் நாளை மறுமை நாளில் நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசில் இந்த ஒரு கலிமா மட்டும்தான் அதிக கனமுடையதாக இருக்கும். எனவே நன்மைகளை ஈட்டிக்கொள்ள இந்த கலிமாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் 10 முறை நம்ம ஓதிக்கலாம்.
அடுத்தது நான்காவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி. இந்த ஒரு திக்ருக்கும் பல சிறப்புகள் இருக்குது. இதை பற்றி நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. இந்த ஒரு திக்ரை மட்டுமே நம்ம காலை வேளையில் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கு நாள் முழுவதும் நமக்கு ரிசுக்கு அதிகப்படுத்தப்படுது. அதாவது நம்முடைய வருமானத்தில் அல்லாஹ் தாலா நம்முடைய செல்வத்தில் பரக்கத்தை கொடுக்குறான். இந்த ஒரு திக்கரே போதுமானது. உலகத்தின் அனைத்து செல்வங்களையுமே அல்லாஹ் தாலா காலடியில் தாழ்மையோடு கொண்டு வருவான் அப்படின்னு நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான இலகுவான திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நம்ம 10 முறை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது ஐந்தாவது திக்ரு சுபுஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாய்க்கத்தி வர்ரூஹு. இந்த ஒரு திக்ரை நமது நபி அவர்கள் தொழுகையிலே ஓதப்பட்ட ஒரு திக்ரு அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வானவர்கள் ரூஹு ஆகிய ஜிப்ரீல் அவர்களின் அதிபதியான அல்லாஹுக்கே பரிசுத்தம் புனிதத்துவம் முழுமையும் உரியனவாகும். இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதும்போது அல்லாஹ் தாலா நம்முடைய கஷ்டங்களை லேசாக்குறான். இன்னும் நம்முடைய துவாக்கள் அனைத்திற்குமே நமக்கு பதில் தர்றான். ஏன்னா இந்த ஒரு திக்ரை அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் இருக்குது. சுப்புஹுன் குத்தூசுன் அப்படிங்கிற 2 திருநாமங்கள். இந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூல் ஆகுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நம்ம 10 முறை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது ஆறாவது திக்ரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூமு வஸ்லுஹுல் தௌபா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நித்திய ஜீவனாகிய என்றும் நிலையானவனுமாகிய அல்லாஹ்வே, உன்னிடமே பாவ மன்னிப்பு தேடுகிறேன், என் பிழைகளை பொறுத்தருள், வணக்கத்திற்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை நம்ம ஒரு முறை நம்ம சொன்னாலே கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுது. இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை இது நீக்கக்கூடியது. நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கடனில் இருந்தாலுமே நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபாரை ஓதுறோமோ அந்த அளவுக்கு அதிலிருந்து வெளிவரதுக்கான வழி அல்லாஹ் தஆலா காட்டி கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை நம்ம அதிகப்படுத்தணும். இது நம்முடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திக்ருன்னே நம்ம சொல்லலாம். யாருடைய துவாவெல்லாம் கபூல் ஆகலையோ இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க. அதுவும் இந்த இஸ்திக்ஃபாருக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரை 10 முறை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது ஏழாவது திக்ரு அப்படின்னு பார்த்தா, யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகைசு லா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்த ஐனி வாஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு. அதாவது நமது நபி அவர்கள் தனது அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்த அற்புதமான திக்ருன்னே சொல்லலாம். இந்த திக்ரை நீ ஓதுற வரைக்கும் உனக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டா அப்படின்னு நம்பிக்கை கொடுத்த ஒரு அற்புதமான திக்ருன்னே சொல்லலாம். எனவே இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு ஒருபோதும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வராது. கண் இமைக்கும் நொடிகளில் கூட அல்லாஹ் தாலா நம்மளை கைவிட மாட்டா. அப்படிப்பட்ட சிறந்த திக்ரு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என்றும் உயிருள்ளவனே, அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவனே, உன் புனிதமான கிருபையின் மகிமையால் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கண்ணிமை பொழுதேனும் என் மனதை நான் நம்பாமல் இருக்க கிருபை செய். மேலும் எனது பிரச்சனைகள் அனைத்தையும் விட்டும் என்னை தூரமாக்கு, என்னை சிறப்பாக்கு.
இந்த திக்ரை நம்ம ஓதுற வரைக்குமே அல்லாஹ் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளையுமே கொடுக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு திக்ரை அதிகப்படுத்துங்க, அல்லாஹ் லேசாக்கி தருவான். இந்த திக்ரையும் நம்ம 10 முறை ஓதிக்கலாம். அடுத்தது அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அத்தைத்த வமா முஅத்திய லிமா மனாத்த வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நீ கொடுப்பதை யாரும் தடுத்து விட முடியாது, நீ தடுப்பதை யாருமே கொடுத்து விடவும் முடியாது, உன்னால் அன்றி நல்ல அதிர்ஷ்டத்தை எனக்கு யாராலும் தந்துவிட முடியாது. இந்த ஒரு திக்ருக்குமே பல சிறப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த திக்ரை நம்ம காலை வேளையில் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கு நாள் முழுவதும் நம்முடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக்கிறான். நமக்கு எந்த விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்காது. நம்முடைய காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை இது நீக்கக்கூடியதாக இருக்குது. நம்முடைய அனைத்து விதமான தேவைகளையுமே இது நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ருன்னே சொல்லலாம். இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரையும் நம்ம 10 முறை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது 9வது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வாலா அலி முஹம்மத். மிக இலகுவான ஒரு சலவாத்து தான். நம்ம சலவாத்தை ஒரு முறை சொன்னால் கூட அல்லாஹ் நம்ம மீது 10 அற்கொடைகளை பொழிவான். இன்னும் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும், ஏராளமான பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்னும் நம்முடைய துவா கபூலாகுவதற்கு சலவாத்து மட்டுமே ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக சலவாத்தை ஓதுறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய கஷ்டங்கள் தூரமாகும், நம்முடைய துவாக்கள் விரைவாக கபூலாகும். எனவே இந்த சலவாத்தை நம்ம 10 முறை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது 10வது பிஸ்மில்லாஹில்லதி லா யலுரு மாஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் திருநாமத்தால் அவன் பெயர் நம்மோடு இருக்கும்போது பூமியில் உள்ள எதுவும் வானத்தில் உள்ள எதுவும் நமக்கு எந்த தீங்கும் செய்துவிட முடியாது. அவனே சகலவற்றையும் கேட்பவன், சகலமும் அறிந்தவன். எவ்வளவு சிறந்த பொருள் பாருங்க. இந்த ஒரு திக்கரை நம்ம காலை வேளையில் 3 முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கு நாள் முழுவதும் எந்த விதமான தீங்கும் நமக்கு ஏற்படாது. ஷைத்தானுடைய பிரச்சனை, ஆபத்துக்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், நம்ம எதிர்பார்க்காம நமக்கு வரக்கூடிய அனைத்து தீங்குகள்லேருந்துமே அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கிறான். எனவே இந்த ஒரு திக்கரையும் நம்ம 10 முறை ஓதிக்கலாம். இதில் சொல்லப்பட்ட 10 திக்ருகளுமே சிறப்பு மிகுந்த ஹதீஸ்களில் திரும்ப திரும்ப சிறப்பித்து கூறப்பட்ட திக்ருகள் தான். இந்த ஷாபானுடைய புனித மாதத்தில் இந்த 10 திக்ருகளையும் ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எண்ணிலடங்காத நன்மைகளை கொடுப்பான். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து துயரங்களையும் நீக்குவதற்கு இது ஒன்றே போதுமானது. உங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகுவதற்கும் இந்த ஒரு திக்ருகளே போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லப்பட்ட 10 திக்ருகளையும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் 10 முறை ஓதிக்கணும். இந்த திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்கன்னாலே உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா எவ்வளவு சிறப்பாக்கி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். ஏராளமான நன்மைகளை நமக்கு இலகுவாக கொடுக்கக்கூடிய அற்புதமான திக்ருன்னே நம்ம சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நன்மைகளும் நமக்கு கிடைக்குது, நம்முடைய தேவைகள் அனைத்துமே நமக்கு நிறைவேறுது.
இன்னும் நம்முடைய துவாக்கள் எல்லாமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? அனைத்துமே நமக்கு இதில் இருக்குது. இம்மை மறுமையின் அனைத்து நலன்களுமே இந்த திக்ரை ஓதுறதின் மூலமாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் ஒவ்வொருவரும் இந்த சிறப்பு மிகுந்த 10 திக்ருகளை 10 முறை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்குமே அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.